ஆசியாவில் சக்தி வாய்ந்த நாடாக இந்தியா. ஆசியா உலகின் மிக வேகமாக வளர்ந்து வரும் பிராந்தியங்களில் ஒன்றாகும். இதில் அரசியல், பொருளாதாரம் மற்றும் இராணுவம் ஆகியவற்றில் மாபெரும் சக்திகள் இடம்பெற்றுள்ளன. சீனாவுடன் பாசாங்கு போட்டியிடும் ஆசியா அதிக ஆற்றல் மற்றும் செல்வாக்கினை நிலைநிறுத்தும் நாடுகளுக்கு இடையே கடுமையான போட்டிகளை காண்கிறது. இந்நிலையில் இந்தியா ஆசியாவின் மூன்றாவது சக்தி வாய்ந்த நாடாக திகழ்கிறது. இது உலக அரங்கில் இந்தியாவின் வளமான வளர்ச்சிக்கான அடையாளமாக விளங்குகிறது. ஆசியா பவர் இண்டெக்ஸ் API மற்றும் இந்தியாவின் முன்னேற்றம். ஆஸ்திரேலியாவின் சிட்னி நகரில் செயல்படும் லோவி இன்ஸ்டிடியூட் என்னும் சிந்தனை குழு ஒவ்வொரு ஆண்டும் Asia power index, Asia power index என்னும் பட்டியலை வெளியிடுகிறது. இந்த பட்டியலில் ஆசியாவின் முக்கியமான நாடுகளின் அரசியல், பொருளாதார, இராணுவ மற்றும் பன்னாட்டு நலன்களில் ஒவ்வொரு நாடும் எவ்வாறு செயல்படுகிறது என்பதை ஆய்வு செய்து தரப்படுத்துகிறது. 2024 ஆண்டு வெளியிடப்பட்ட ஆசியா பவர் இண்டெக்ஸ் பட்டியலில் இந்தியா மூன்றாவது இடத்தை பிடித்துள்ளது. இது இந்தியாவின் ஆசியாவில் மட்டுமின்றி உலக அளவிலான செல்வாக்கை அடையாளம் காட்டுகிறது. இந்த புதிய தரவரிசையில் அமெரிக்கா முதல் இடத்தில், சீனா இரண்டாவது இடத்தில் மற்றும் இந்தியா மூன்றாவது இடத்தில் உள்ளது. ஜப்பானை முந்தி இந்தியா இந்த இடத்தை பிடித்திருப்பது குறிப்பிடத்தக்கது. இந்தியாவுக்கு 100க்கு 39 மதிப்பெண்கள் வழங்கப்பட்டுள்ளது. இது பொருளாதாரம், இராணுவ ஆற்றல், பன்னாட்டு உறவுகள் மற்றும் புவியியல் முக்கியத்துவம் போன்ற பல அம்சங்களில் உயர்ந்த செல்வாக்கை வெளிப்படுத்துகிறது. குறிப்பாக மலாக்கா ஜலசந்தி மற்றும் இந்தோ பசிபிக் பிராந்தியங்களில் இந்தியாவின் பலம் அதிகரித்து வருவதாக இந்த பட்டியல் குறிப்பிடுகிறது. இந்தியாவின் வளர்ச்சி முக்கிய அம்சங்கள். இந்தியாவின் வளர்ச்சி பன்முகப்பட்டவையாகும். பொருளாதாரம், இராணுவம் மற்றும் பன்னாட்டு நலன்களில் இந்தியா தொடர்ந்து தன்னுடைய சக்தியை நிரூபித்து வருகிறது. 2027 ஆண்டிற்குள் இந்தியா உலகின் மூன்றாவது பெரிய பொருளாதாரமாக உருவெடுக்கும் என சர்வதேச நிதி நிறுவனங்கள் கணித்துள்ளன. இது இந்தியாவின் ஆசியாவில் மட்டுமல்லாமல் உலக அரங்கிலும் மிகப்பெரிய பங்கு வகிக்கக்கூடிய நாடாக மாற்றிக்கொள்ளும். பொருளாதாரம். இந்தியாவின் பொருளாதார வளர்ச்சி வேகமாக அதிகரித்து வருகிறது. தொழில்துறை மற்றும் தொழில்நுட்ப மேம்பாடுகள், அரசின் தொழில் தொடர்பான பொருளாதார நடவடிக்கைகள் ஆகியவற்றால் இந்தியா உலகளாவிய பொருளாதாரத்தில் முக்கிய மையமாக மாறி வருகிறது. கையிருப்பு தொழில்கள், தகவல் தொடர்பு தொழில்நுட்பம் மற்றும் சேவை துறைகள் ஆகியவை இந்த வளர்ச்சியை ஊக்குவிக்கின்றன. இராணுவ சக்தி. இந்தியாவின் இராணுவம் உலகின் மிகப்பெரிய இராணுவங்களில் ஒன்றாகும். புதிய உள்நாட்டு ஆயுத மேம்பாடுகள், ரஃபேல் விமானங்கள், இன்ஸ் விக்ராந்த் போன்ற மேம்பட்ட தொழில்நுட்பங்கள் மற்றும் செயல்திறன்கள் ஆகியவை இந்தியாவின் இராணுவ ஆற்றலை பலப்படுத்துகின்றன. சமீபத்தில் அக்னி -5 என்னும் நீண்ட தூர குண்டு ஏவுகணையை வெற்றிகரமாக சோதனை செய்தது இந்தியாவின் பாதுகாப்பு சக்தியை உலகில் முன்னிலைப்படுத்துகிறது.
பன்னாட்டு உறவுகள். இந்தியா தனது இராஜதந்திர உறவுகளை பல நாடுகளுடன் மேம்படுத்தி வருகிறது. அமெரிக்கா, ஜப்பான், ஆஸ்திரேலியா மற்றும் குவாட் அமைப்பு போன்ற பன்னாட்டு கூட்டணிகளின் மூலம் இந்தியா ஆசியாவில் பலவீனமான பகுதிகளை பாதுகாக்கும் நிலைக்கு வந்துள்ளது. மேலும் இந்தியா RCEP மற்றும் ASEAN போன்ற அமைப்புகளிலும் தனது பங்கினை பெரிதாக்கியுள்ளது. இந்து பசிபிக் நீக்கம். மலாக்கா ஜலசந்தியின் கிழக்கே இந்தியா தனது ஆற்றலை நிலைநிறுத்தியுள்ளது. இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சீனாவின் ஆதிக்கம் அதிகரித்து வருவதை சமீபத்திய காலங்களில் இந்தியா எதிர்கொண்டு வருகிறது. ஆகோஸ் மற்றும் குவாட் போன்ற அமைப்புகளில் இந்தியா முக்கிய பங்கு வகிக்கிறது. சீனாவின் அதிகாரத்தை கட்டுப்படுத்தும் முயற்சியில் இந்தியா முன்னணி நாடாகவும் விளங்குகிறது. பிரதமர் மோடியின் தலைமையின் கீழ் வளர்ச்சி. இந்தியாவின் முன்னேற்றம் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் அவரது சர்வதேச நிலைப்பாடுகளின் நேரடி விளைவாகவும் இருக்கிறது. மோடியின் புத்திசாலித்தனமான அரசியல் மற்றும் இராஜதந்திரம் உலக அரங்கில் இந்தியாவின் இடத்தை மாற்றியமைத்துள்ளது. முன்னதாக காணப்படாத புதிய பொருளாதார கொள்கைகள் மற்றும் சர்வதேச மேடை நிகழ்வுகளில் இந்தியா சிறப்பாக பேசப்படும் நாடாக மாறியுள்ளது. மத்திய அமைச்சர் ஹர்தீப் சிங் பூரி கூறியது போல, இந்தியாவின் எழுச்சி தற்செயலானது அல்ல. இந்தியா உலக அளவிலான வளர்ச்சியையும் அரசியல் மேடையையும் புதுப்பிக்கிறது. உலகில் மிகுந்த சக்தி வாய்ந்த நாடாக இந்தியா உருவாகும் என்று அவரது கருத்து குறிப்பிடத்தக்கது. சீனாவை எதிர்கொண்டு இந்தியா. சீனாவின் ஆக்கிரமிப்பு நடவடிக்கைகளை சமீபத்திய காலங்களில் ஆசிய நாடுகள் எதிர்கொண்டுள்ளன. இந்தியாவும் சீனாவும் இடையே ஹிமாலய தீவிரமாக மோதல்களும் நடைபெற்றன. இந்தியா சீனாவின் நிரந்தர மோதல் போக்கை எதிர்கொள்ள அமெரிக்கா, ஜப்பான் மற்றும் ஆஸ்திரேலியா ஆகிய நாடுகளுடன் குவாட் மற்றும் பிற அமைப்புகளின் கீழ் ஒற்றுமையாக செயல்பட்டு வருகிறது. ஆசியா பவர் இண்டெக்ஸ் பட்டியலில் சீனாவை எதிர்கொண்டு ஆசியாவில் அமெரிக்கா மற்றும் இந்தியா முக்கிய சக்தியாக வருவதை ஆய்வு குறிப்பிட்டுள்ளது.
அனைத்து விதமான உள்ளூர் மற்றும் உலக செய்திகளுக்கு நமது www.athibantv.com என்ற இணையதளத்தை பார்வையிடவும்.